வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசான் kodisamy பொன்முடிசாமிக்கு வணக்கம், கௌரவ திருப்பதி ரெட்டிக்கு வணக்கம், எல்லாம் வல்ல இறைவனுக்கும் வணக்கம். என்னுடைய நண்பர் ஒருத்தர் என்கிட்ட வந்து ஒரு வீட்டை விலைக்கு வாங்கினேன், கட்டின வீடு விலைக்கு வாங்கினேன், ஆனால் குடியே போக முடியல. சரி வாடகைக்குள்ளான்னு சொல்லி வாடகைக்கு விட்டால் வாடகைக்கு வந்தவங்களும் சீக்கிரம் உடல்நலம் கெட்டு தூக்கம் சரியாக வர்றதில்லை, பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் காலி பண்ணிட்டு போயிடுறாங்க. எதனாலன்னு கேட்டார். வீடு கிழக்கு வாசல் வீடு வாஸ்துபடி அமைஞ்சிருக்கு. கிழக்கு வாசல் வீடு வாஸ்துபடி அமைஞ்சிருக்கு. 2-3 வாஸ்துக்காரை கூட்டிகிட்டு வந்து காட்டிட்டாரு. வீடெல்லாம் கரெக்டாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ நம்மகிட்ட கேட்கையில் தான் அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்டேன். அந்த வீட்டில் ஆவி தோஷம் தங்கி இருக்குது, முதல்ல யாரோ சூசைடு பண்ணியிருக்காங்க, அந்த ஆவி இருக்குது அப்படின்னா. அப்படி இருக்கிற சான்ஸே இல்லை அப்படின்னாரு. போய் விசாரிச்சுட்டு வாங்கன்னு சொன்னேன். அவர் போய் விசாரிச்சுட்டு வந்திருக்காரு. அந்த வீடு கட்டுறதுக்கு முன்னால் அங்கே ஒரு மரம் இருந்திருக்கு. அந்த மரத்தில் வந்து ஒரு பெண் தூக்கு போட்டு செத்துருக்காங்க. அந்த இடத்துல தான் வந்து வீடு கட்டியிருக்காங்க. அப்போ நீ வாஸ்துபடி வீடு கட்டி என்ன பிரயோஜனம்? அந்த ஆவி தோஷம் உங்களை பாடாப்படுத்துகிறது. இந்த மாதிரி நிறைய வீடுகளாக நிறைய இருக்குது. பேய் இருக்கா பிசாசு இருக்கான்னு நிறைய நக்கல் பண்ணுவாங்க. நாங்கள் அது பதில் ஒன்றும் சொல்ல முடியாது, நிரூபிக்க முடியாது. கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு நிரூபிக்க முடியுமா? டாக்டர் கோவூர்னு சொல்லிட்டு பல லட்சமெல்லாம் பெட் கட்டினார் லங்கையில் இருந்துட்டு. கடவுள் இருக்கு நிரூபிக்கிறவங்க பல லட்சம் ரூபாய் பரிசுன்னு. யாராச்சும் நிரூபிக்க முடிஞ்சுதா? நிரூபிக்க முடியவில்லை, நிரூபிக்கவும் முடியாது. ஏன்னா அந்த ஆண்டவனே அதுக்கு ஒத்துக்க மாட்டான். ஆனால் நம் முன்னோர்கள் இறைவன் வந்து எனக்கு சாட்சி சொன்னான்னு சொல்லுவாங்க.
அது எப்படி சாட்சி சொன்னான்னு சொல்லி சாட்சியே இல்லைன்னு இருப்பாங்க. அந்த கேஸில் தோற்று போக நினைப்பாங்க. அவன் நல்ல பக்திமானாக இருப்பான், உண்மையாக அவன் தான் ஜெயிக்க வேண்டியதாக இருக்குது. அந்த இடத்துல வேறு யாரோ ஒருத்தர் வந்து நான் இதை பார்த்துருக்கிறேனே, இந்த சம்பவம் எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லுவார். அப்போ நீங்கள் வந்து சாட்சி சொல்கிறீங்களான்னு அவன் சொல்லுவார். அது கடவுள் வந்து சாட்சி சொல்கிறாருன்னு. அம்மாரி தான் நமக்கு பிறருடைய மூலியமாக தான் கடவுள் வந்து வேலை செய்வார். எனக்கு வந்து அப்போ அந்த வீட்டை என்ன பண்ணுறதுன்னு கேட்குறார். அந்த ஆத்மாவை முதல் வந்து சாந்தப்படுத்துங்கள். அதற்கு ராமேஸ்வரம் தான் போகணும். அந்த பூமி சாபம் ஏற்றதுனால்தான் அந்த ஆத்மா அங்கே வந்து உயிரை விடுது. அப்போ அந்த பூமி சாபத்தை நிவர்த்தி பண்ணுவதற்காக ருத்ரம் சமூகம் செய்யுங்கள். அது ராமேஸ்வரத்துலேயே செஞ்சுருங்க. இங்கெல்லாம் செஞ்சால் 30,000 40,000 கேட்பாங்க. அது வேண்டாம், நீங்கள் ராமேஸ்வரத்துலேயே செஞ்சுருங்க. அதற்கு பின்னால் சில vaasthu குறை இருந்தால் நான் வந்து பார்த்து உங்களுக்கு ரெடி பண்ணி தர்றேன், அது ஒன்றும் பெருசாக ஒன்றும் பாதிக்காது அப்படின்னு அவங்களுக்கு சொன்னேன். அவங்களும் போய் ராமேஸ்வரம் போய் அந்த ஆத்மாவுக்கு சாந்தி கொடுத்துட்டு, அவங்க குடும்பத்திலே இருக்கிற ஆத்மாக்களை சாந்தி கொடுத்துட்டு, ஏன் அந்த வீட்டை அவர் வாங்குறாருங்கிற ஒரு கேள்வி கேட்கணும். அந்த வீட்டை ஏன் வாங்குற, ஆவி தோஷம் உள்ள வீட்டை ஏன் வாங்குற? இவர் வீட்டில் ஆவி தோஷம் இருக்குது. இவருக்கு வந்து முன்னோர்கள் வந்து ஆத்ம சாந்தி அடையாமல், அந்த ஆத்ம சாந்தி அடையாமல் இருப்பாங்க. அப்போ வந்து அதுதான் இறைவன் போட்டு வைக்கிறது, இனம் இனத்தோடு சேரும் சொல்லுவாங்க. அதனால இவருக்கு பிரச்சனை இருக்குங்காட்டி தான் அந்த வீட்டை போய் வாங்குறாரு. அப்போ இவர் பிரச்சனையை வந்து முதல்ல தீர்க்கணும். அதுக்கும் ராமேஸ்வரம் தான். இந்த பெண்ணு சூசைடு பண்ண பெண்ணுக்கும் ராமேஸ்வரம் தான். அப்போ ராமேஸ்வரம் போனால் இதெல்லாம் சரியாகும். அதெல்லாம் செஞ்சுட்டு வந்த பின்னாடி என்ன இருந்தாலும் நான் அந்த வீட்டுக்கு மனசு கேட்க மாட்டேங்குது போகிறக்கு, வாடகை கூட்டுறனார். இப்போ வாடகை கூட்டவங்க நிம்மதியாக இருக்கிறாங்க. வாடகை கூட்டவங்க நிம்மதியாக இருக்க, எந்த பிரச்சனையும் இல்லை. அது இந்த மாதிரி எத்தனையோ வீடுகள்ல இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் ஒரு வீட்டில் போய் கஷ்டப்படுறீங்களா, கண்டிப்பாக அந்த வீட்டில் தோஷம் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னை ஃபோன்லேயே கேட்பாங்க, நான் இந்த வீட்டுக்கு வந்தேங்க, வந்த பின்னால் என்ற தொழிலெல்லாம் நசிச்சு போச்சு, வீட்லேயும் உடம்பு சரியில்லை அப்படிம்பாங்க. நீங்கள் இந்த வீட்டுக்கு எப்போ வந்தீங்கன்னா எனக்கு 3 வருஷம் ஆச்சுங்கண்ணா, இந்த 3 வருஷம் தான் இதெல்லாம் அப்படின்னு ஆமாம்பாங்க. முதல்ல அந்த வீட்டை காலி பண்ணிட்டு வெளியில் போங்க. போயிட்டு எந்த வீட்டுக்கு போகிறீங்களோ அந்த வீட்டிலேருந்து எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்கள். நான் கேட்குற கேள்வி பதில் சொல்லி சொன்னீங்கன்னா திருப்தி இருந்தால் நான் போக சொல்லுவேன், போனீங்கன்னா நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து இந்த வீட்டுக்கு போகலாமா வாடகைக்கு போகிறவங்க அப்படின்னு கேட்பாங்க. நான் கேள்வி கேட்டோன்னா அந்த கேள்விக்கு நல்ல பதிலாக வந்து இறையரில் இருந்ததுன்னா போச்சலுவேன், நல்லா இருக்கிறாங்க. காரணம், நிறைய வீட்டில் வந்து வாஸ்து நல்லா இருக்குது, ஆனால் ஆவி தோஷங்கள் இருக்கும், சாப தோஷங்கள் இருக்கும், அந்த பூமியில் சாபம் ஏற்றிருக்கும். அப்போ அதெல்லாம் இருக்கும்போது நிச்சயம் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்காது. நீ கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இன்னொரு உண்மையை நான் சொல்கிறேன். அந்த காலத்தில் வந்து நம்மளாம் விவசாயிகள், இங்கெல்லாம் இருக்கிறவங்கெல்லாம் விவசாயிகள் தான், வேளாளர். அது சோழி வேளாளராக இருந்தாலும் சரி, பால வேளாளராக இருந்தாலும் சரி, கொங்கு வேளாளராக இருந்தாலும் சரி, விவசாய பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாமே 5 அடி உயரத்துக்கு தான் நிலவு வச்சாங்க. உங்களுக்கு ஆசாரி சொல்லுவார், 5 அடி தான் வைக்கணுங்கம்பார். அப்போ 5 அடி நிலவு வைப்பாங்க. வீட்டுக்குள்ளே போகும்போதெல்லாம் குனிஞ்சு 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 போயிட்டே இருப்பாங்க. அந்த குனிந்ததனுடைய நிலை என்னாச்சுன்னா, பெரியவங்களை கண்டா குனிய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துடுது. அங்கே நாட்டாமைக்கு பார்த்தா குனிஞ்சுக்குவாங்க, ஊர்கவனை பார்த்தா குனிஞ்சுக்குவாங்க, இல்லை வெளியிலிருந்து ஒரு போலீஸே வரனால அவங்களை கண்டால் குனிஞ்சுக்குவாங்க. இந்த குனிஞ்சு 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 என்னாச்சுன்னா அவங்களுடைய வாழ்க்கையே குனிந்தே போய்விட்டது. ஆனால் இன்னைக்கு எல்லாருமே நிலவு வந்து 6 அடி 7 அடி 8 அடி வைக்கிறாங்க. இன்னைக்கு எல்லாம் நிமிந்து வீட்டுக்குள்ளே போகிறாங்க, நிமிந்து வீட்டுக்குள்ளே போகிறாங்க. இன்னைக்கு யாருங்க வந்து யாருக்கு பயப்படுறாங்க? யாரு யாருக்கு பயப்படுறதில்லை. நான் என்னுடைய தொழிலை செய்கிறேன், என்னுடைய வசதிக்கு நான் இருக்கிறேன், உங்கள் வசதிக்கு நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுடைய தொழில் செய்கிறீங்க, நான் எதுக்கு உங்களை வழங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இன்னைக்கு வந்துடுது. காரணம் என்னென்னா குனியாமல் இருக்கிறதுனால தான். அதே மாதிரி எங்கே போனாலும் விவசாய கூலிகள் இருக்கக்கூடிய அந்த காலத்தில் எல்லாம் விவசாயம் தானே, தொழிலில் இப்போ தானே வந்தது. சேரிகளை போய் பார்த்துட்டிங்கன்னா அவங்க தெலுங்கு பேசுகிறவங்களா இருப்பாங்க. அவங்கள வந்து தெலுங்கு தேசத்துலேருந்து தான் கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. ஆனால் அவங்கெல்லாம் உண்மையில் நாய்க்கர்கள், உண்மையில் நாய்க்கர்கள். ஏழைகளை கூட்டிகிட்டு வந்ததுனால அவங்க வந்து அர்ஜுன் ஆயிட்டாங்க. ஏழைகளை கூட்டிகிட்டு வந்ததுனால எல்லாம் அர்ஜுன் ஆயிட்டாங்க. அந்த அர்ஜுன தெருவுக்குள்ள தெரு எங்கேயுமே எந்த ஊரில் நீங்கள் பார்த்தாலும் சரி, தெரு நேர் பாதையாக இருக்காது. எல்லாம் கோண கோணையாக கோண கோணையாக ஒரு வீட்டு வாசலில் போய்ட்டு அடுத்த வீட்டுக்கு போக முடியும். அந்த மாதிரி கோண கோணையாக இருக்கிறதுனால அவங்க புத்தியும் கோணையாக மாறிவிட்டது. புத்தியும் கோணையாக மாறிவிட்டதுனால நீங்கள் என்னதான் சம்பளம் கொடுத்தாலும் அடுத்த நாள் காலையில் வந்து தலை சொரிஞ்சிட்டு தான் நிற்பாங்க. இது ஏன், என்ன காரணம்?
என்ன காரணம் அப்படின்னா, இருக்கிற இடத்துல வந்து அவங்கள வந்து முன்னேறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி அமைச்சு வச்சாங்க. ஆனால் அதே சமயத்தில் இன்னைக்கு பெரியார் சமத்துவபுரத்தில் போன அரிஜனங்கள் எல்லாமே இன்னைக்கு வந்து மரியாதையாக வாழ்கிறாங்க, வசதியாக வாழ்கிறாங்க, திருப்தியாக வாழ்கிறாங்க. ஒரு உயர் ஜாதி மனிதன் எப்படி வாழுகின்றானோ அந்த வாழ்க்கைக்கு ஒப்ப அவங்க வாழ்கிறாங்க. ஆனால் அதே ஆட்கள் அரிஜன தெருவில் வந்தால் பழையபடி ஆயிடுறாங்க. அது மாதிரி இப்போ கேரளாவில் நீங்கள் போனீங்கன்னா வடகிழக்கு தான் சமையலறை இருக்குது, வடகிழக்கு தான் சமையலறை கிணறு. அவங்களுடைய சாஸ்திரம் என்ன சாஸ்திரம்? வாஸ்து சாஸ்திரமே அவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க. பையனூர் சாஸ்திரம்னு சொல்லுவாங்க. அந்த சாஸ்திரப்படி அவங்க வடகிழக்கு தான் சமையலறை அமைப்பாங்க, அது பக்கத்தில் தான் கிணறு இருக்கும். ஆனால் வடகிழக்கில் சமையலானால் பொன் விறகை வைத்து எரித்தாற்போல், வடகிழக்கில் சமையலறையானால் பொன் விறகை வைத்து எரித்தாற்போல் செலவுகள் பெருகி ஆண்கள் உபயோகமற்றாவார்கள், ஆண்கள் உபயோகமற்றவர்கள் ஆவார்கள் என்பது அந்த குருநாதருடைய பழமொழி. நீங்கள் நினைச்சு பாருங்க, கேரளாவில் எந்த ஆம்பளையாவது உருப்படுறான்னு பாருங்க. கொஞ்சம் பிரச்சனைனா கொடி கட்டிடுவாங்க, ஸ்ட்ரைக் பண்ணிடுறாங்க. ஆனால் கோயம்புத்தூர்ல 40 வருஷம் மலையாளி இருக்கிறாங்க. அவங்கனால ஒரு நாளாக ஸ்ட்ரைக் வந்திருக்காங்கன்னா இல்லை. இப்போ நீங்கள் பேக்கரியெல்லாம் போடுறது பார்த்தா மலையாளி தான். அவங்க 24 மணி நேரம் பாடுபடுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஆனால் கேரளாவில் போனால் அப்படி பார்க்க முடியாது. ஏன்? அந்த ஊரில் வந்து ஈசானியத்தில் சமையலறை வச்சுருக்கறனால அந்த வீட்டினுடைய ஆம்பளை கெட்டு போயிடுறான். அதனால தான் அவங்கெல்லாம் வந்து ஃபாரின் வெளிநாடு போய் சம்பாரிச்சுட்டு வர்றாங்க. குடும்பத்தையும் கூட்டு போட்டு வெளிநாடு போய் சம்பாரிச்சுட்டு வர்றாங்க. அந்த காலத்தில் நான் போலீஸ் உத்தியோகத்தில் இருக்கையில் மலையாள போலீஸார் யாராச்சும் இருந்தாங்கன்னா, எட்டையா அவட மா உண்டு, பலா உண்டு, தெங்குண்டு, வலிய கிருஷி உண்டு, வலிய வீடுண்டு, எனக்கு ஆண்குட்டி உண்டு, பெண்குட்டி உண்டு, பாரியால் உண்டு, நான் இவடுண்டு, பாரியால் அவடுண்டு. இவர் இங்கே இருக்காராமா, பொம்பளைகள்லாம் அங்கே இருக்காங்களாமா. ஏன் கூட்டிகிட்டு வந்து வைக்கக்கூடாது அப்படின்னா, அந்த பூமியை அடுத்தவன் வந்து பிடிச்சிக்குவான், அப்போ நம்ம எழுப்ப முடியாது, என்ற கையை விட்டு போயிரு அப்படிங்கிற பயம். காரணம் என்ன? அதுதான் ஈசானியத்தில் சமையலறை வச்சதுனால ஆண்களுக்கு நல்ல புத்திகள் இருக்காது. நீங்கள் இங்கே வாடகை கிடைக்கிற மாதிரி கேரளாவில் வாடகை கிடைக்காது, வாடகைக்கு கிடைக்காது, வாடகைக்கு விட மாட்டாங்க. வாடகைக்கு விட்டா எந்திரிக்க மாட்டான்னு சொல்லிட்டு விட மாட்டாங்க. வெளியூர்காரர் போனால் கொடுப்பாங்க, ஏன்னா அவன் இருக்க மாட்டானே.
உள்ளூர்காரருக்கு கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் வந்து வாஸ்துவோட சம்மந்தப்பட்டது தான். அந்த வாஸ்து குறையானதுனால புத்தியும் குறையாகிவிட்டது. உங்களுக்கு எந்த அமைப்பில் இருக்கின்றோமோ வீட்டினுடைய அமைப்புக்கு தகுந்தபடி உங்களுடைய வாழ்க்கை தரமும் அமைகிறது, உங்களுடைய மனநிலையும் அமைகிறது, உங்களுடைய நடத்தைகளும் அதற்கு தகுந்தவாறு நடக்கின்றன. அதனால் நீங்கள் வந்து எப்பொழுதுமே வீடு வாங்கினாலும் பணக்கார தெருவில் போய் வீடு வாங்கி கஷ்டப்பட்டு கடன் வாங்கியாவது வீடு கட்டுங்க, நீங்கள் முன்னேறிடுவீங்க. எக்காரணம் கொண்டு ஏழைகள் வசிக்கும் தெருவில் போய் வீடு கட்டி வாழாதீர்கள். அது அந்த தெருமாறியே ஆகிவிடும். நீங்கள் வசதியாக இருந்தேன்னா அடுத்தவங்க விட மாட்டாங்க. அதனால் இடத்துக்கு தகுந்தபடி வாழ்க்கை அமையும். கிரகநிலை அப்படின்னு சொன்னால் எல்லாத்துக்கும் கிரகநிலை டாட்டாவுக்கும் ஏழரை சனி வர்றதில்லை, அவங்களுக்கு எப்பவும் சுக்கரதசை தான். ஏழைகளுக்கு எப்பொழுதும் ஏழரை சனி தான், சுக்கரதசையே வர்றதில்லை. அப்போ இதுக்கு என்ன சொல்கிறீங்க? கொரோனா வந்தபோது அந்த வருஷம் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு டிவியில் ஜோசிகார் 4-5 பேர் சேர்ந்து சும்மா அளக்குறாங்க. அப்படி இருக்கு இப்படி இருக்கு, அப்படி முன்னேற்றம் இப்படி முன்னேற்றம் வரும்னு சொல்லிட்டு. ஆனால் அதே சமயத்தில் அந்த வருஷம் கொரோனா வந்து எல்லா தொழிலும் பாதிக்கப்பட்டது பார்த்தீங்களா? அப்போ ஜோசியம் என்ன பொய்யா போச்சா? ஜோசியம் பொய் இல்லை. இந்த ஆண்டுக்கு இப்போ இப்படி எல்லாம் வரும் என்பது சாஸ்திர விதி. அதை அடிப்படையும் பார்க்கணும். நம்ம என்ன நடக்குமோ அந்த ஆண்டில் கூட பல நாள்ல அந்த ஆண்டு மாதிரி நடக்கும்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு ஆண்டு அதே மாதிரி நடக்கும்னு சொல்ல முடியாது. அதுக்கு தனியாக பிரித்து பார்க்கணும். அதையெல்லாம் பார்க்கறது இல்லை. அப்புறம் தமிழ்நாட்டில் நிறைய ஜோசியாரருக்கு வந்து குருவில்லாத வித்தை தான், அது குருட்டு வித்தை தான். கேரளாலெல்லாம் ஜோசியம் கற்றுக்கிறான்னா ஒருத்தர்கிட்ட போய் உட்கார்ந்து தான் ஜோசியம் கற்றுக்கணும். அங்கே குருவில்லா ஜோசியார் யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து சொன்னாங்கன்னா எல்லா ஜோசியாரும் ஒரே மாதிரியாக தான் சொல்லுவாங்க. சொல்கிறதுல வேணால் பயப்படுத்தி சொல்கிறவங்களும் உண்டு, பயப்படாதேன்னு சொல்கிறவங்களும் உண்டு, பயப்படுத்தி காசு கொடுக்குறக்காக சொல்கிறவங்களும் உண்டு. பயப்படாதீங்க உங்களுக்கு இவ்வளோதான், இவர் இந்த கோயிலில் போய் இந்த மாதிரி செஞ்சுக்கங்கன்னு சொல்லி அனுப்புகிறவங்களும் உண்டு. இதுதான் நீங்கள் மாற்றம் பண்ண முடியும். நீங்கள் பிரசன்னம் வச்சாலும் அந்த பிரசன்னத்தில் எல்லாரும் ஒரே மாதிரியாக தான் சொல்லுவாங்க, மாறி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அங்கே எழுதப்பட்டதை படித்து வந்து சொல்கிறார்கள். இங்கே அப்படி இல்லை, புக்கை பார்த்து படிச்சுட்டு ஜோசியம் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லி பயமுறுத்தி காசையும் வாங்கிடுறாங்க.
அது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்தி அடைய வேண்டும், ஒரு நன்மை அடைய வேண்டும் என்றால் நீங்கள் இருக்கக்கூடிய இடம் நல்ல இடமா இருக்கணும். காட்டுக்குள்ள போய் ஒரு வீட்டை கட்டி முன்னால் ரோடு வந்து 100 அடி அகலத்தில் வச்சாலும் கூட உனக்கு அந்த ரோட்டினுடைய பயன் கிடைக்காது. அது 10 அடி ரோடாக இருந்தாலும் சரி, அது வந்து மிகப்பெரிய ஒரு நகரத்தில் இருந்தால் அதனுடைய பலன் வேறு. மக்கள் நிறைய எந்த ரோட்டில் எந்த பாதையில் அதிகமாக நடக்கிறாங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய இடத்தினுடைய மதிப்பு உயரும். மதிப்பு உயர்றதோட செல்வாக்கு உயரும், செல்வாக்கோட பலன் நல்ல பலன் கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து இடம் செலக்ட் பண்ணுறது நல்ல இடமா செலக்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது, நீங்கள் வாடகைக்கு போகிறீங்களா, ஒன்றே ஒன்று சொல்கிறேன், யாரையும் நீங்கள் கேட்க வேண்டியதில்லை. போகையில் சகுனங்கள் சரியாக இருக்குதா, அங்கே போய் கொஞ்ச நேரம் அப்படியே சுற்றிட்டு வந்து உங்களுடைய மூக்கின் வரக்கூடிய சுவாசத்தை பாருங்கள். வலது மூக்கில் வந்துதா தைரியமாக அந்த வீட்டுக்கு போங்க. இடது மூக்கில் வந்துடுதா அந்த வீட்டை வேண்டான்ட்டு வந்துடுங்க. இது யாரையும் கேட்க வேண்டியதில்லை. இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கும். இப்போ நண்பர் கேட்டார் பாரு, நான் விலைக்கு வீடு வாங்கி குடியே போக முடியல, குடி வந்தவர்களும் அடிக்கடி உடல்நல நிறைய சரியாக போய் காலி பண்ணிட்டு போயிடுறான்னு சொன்னார் பார்த்தீங்களா? அதுதான் இது, அது கண்டுபிடிக்கிறதா இது. அந்த மாதிரி வீடுகள் வந்து உங்களுக்கு ஆண்களுக்கு வலது நாசியில் சுவாசம் வராது, இடது நாசிக்கு சுவாசம் போயிரு. பெண்களுக்கு வந்து வலது நாசிக்கு சுவாசம் போயிரு, இடது நாசியில் சுவாசம் இருக்காது. அதனால் அந்த ஒரு இதையும் வந்து நீங்கள் ஒரு 5 நிமிஷமாவது அந்த வீட்டில் இருக்கணும். சும்மா பார்த்துட்டு பிடிச்சதுன்னு சொல்லிட்டு வரக்கூடாது. அதனால் உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி அமைதி அடையணும்னா நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்ச மாதிரி சகனங்கள் பார்த்து தான் ஆகணும், இறைவனை வழிபட்டு தான் ஆகணும். இந்த மாதிரி ஆராய்ச்சிகள் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்ச சகுனங்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக கடைப்பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனைகளே இருக்காது. நிம்மதியான வாழ்க்கை, அமைதியான வாழ்க்கை. சில பேர் வந்து குழப்புவாங்க. ஒரு வீட்டுக்கு போனோன்னா குழப்பமாக இருக்குதுங்க, வீடு பிடிச்சது ஆனால் குழப்பமாக இருக்குது, எதனாலேன்னு தெரியலம்பாங்க. அந்த வீட்டுக்கு போகாதீங்க, 1000 வீடு இருக்குது, பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய வாழ்க்கை நிம்மதியாக அமைதியாக வளத்தோடும் வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய குறிக்கோள். எத்தனை கோடி சம்பாதித்தாலும் நிம்மதி என்று ஒன்று இல்லாமல் வாழ்க்கையை நிம்மதியாக ஓட்ட முடியாது. வாழ்க்கையில் நிம்மதி தான் பெருசு. அது கோடீஸ்வரனோ ஏழையோ நடுத்தரவாதியோ தெரியாது. உங்கள் வாழ்க்கையில் அமைதி நிம்மதியும் தேடி வாழ்வை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று விரும்பி வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.